பழம்பெரும் நடிகர் ஒருத்தர் காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. யார் அவர், முழு தகவலை இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். செவன்ட்டீஸ் எயிட்டிஸ்களில் வந்த நிறைய திரைப்படங்களில் நடித்தது மூலமாக பிரபலமாக இருந்த பழம்பெரும் நடிகர் தான் ஜி சீனிவாசன். இவர் எட்டு படங்களை எழுதியும் மூணு படங்களை இயக்கவும் செஞ்சுருக்காரு. இது இல்லாமல் முரட்டுக்காளை, ஸ்ரீ ராகவேந்திரா, மனிதன், ராஜாதிராஜா, ஐயா, உரிமை கீதம், வேங்கை போன்ற நிறைய தமிழ் திரைப்படங்களில் நடிக்கவும் செஞ்சுருக்காரு. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம் மொழிகளில் மொத்தமாக சேர்த்து இரநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் இவர் இது வரைக்கும் நடிச்சிருக்காரு. உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்திருக்காரு. இந்த நிலையில தான் சிகிச்சை பலனின்றி இவர் காலமாயிட்டதாக தகவலானது வெளியாகியிருக்கு. முன்னணி இணையதளங்கள் பலதுலையும் பார்த்தீங்கன்னா இந்த தகவலானது இப்போ வெளியாகியிருக்கு. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட பல பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட இரங்கல்களை தெரியப்படுத்திகிட்டு இருக்காங்க. maja tamil சார்பாக நாங்களே எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை இந்த வீடியோ மூலமாக தெரியப்படுத்திக்கிறோம். சினிமா சீரியல் செய்திகள்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்குள்ளே விசிட் பண்ணி இருக்கிற செய்திகளை எல்லாம் செக் பண்ணி பாருங்கள்.